வணக்கம், இது தேர்தல் திருவிழா. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிட்ட நிலையில தமிழ்நாட்டோட அரசியல் களம் நாளுக்கு நாள் பரபரப்பா மாறிட்டே வருது. அரசியல் ரீதியான விமர்சனங்கள் பரப்புரைன்னு தமிழ்நாட்டுல நடந்த முக்கிய நிகழ்வுகளை இந்த தேர்தல் திருவிழா நிகழ்ச்சியில பார்க்கலாம். எல்லா கட்சிகளும் தெரு தெருவா போய் வாக்காளர்களை சந்திச்சுட்டு வர நிலையில சம்பந்தமே இல்லாம லண்டன்ல பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கு நாம் தமிழர் கட்சி. லண்டன்ல இருக்கிற அந்த கட்சியோட ஆதரவாளருங்க நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவா பிரச்சாரம் பண்ணி அதை வீடியோவா வெளியிட்டு இருக்காங்க.
தங்களுக்கு கொடுத்த மைக் சின்னத்தை முதல்ல மறுத்தாலும் வேறு வழி இல்லாம அதை ஏத்துக்கிட்டு சின்னத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற வேலையில ஈடுபட்டுட்டு வராங்க நாம் தமிழர் கட்சி. கட்சி கொள்கைப்படி ஒளிவாங்கின்னு சொல்றதா இல்ல மக்களுக்கு புரியிற மாதிரி மைக்குன்னு சொல்றதான்னு குழப்பம் இருந்தாலும் இந்தியாவே எங்க சின்னத்துல தான் பிரச்சாரம் பண்ணுதுன்னு போற கூட்டத்துல எல்லாம் சமாளிச்சுட்டு இருக்காரு சீமான். ஆனா அவருக்கும் அவர் கட்சிக்காரங்களுக்கும் ஒழுங்கா ஒத்துழைப்பு கொடுக்காம அப்பப்போ மக்கராயிடுது இந்த மைக்கு.
எல்லாவற்றுக்கும் வரி. நான் கையில் வைத்திருக்கிற நாடு பொருளாதாரத்தில் மேம்பட்டு விட முடியும் என்பது, அதை மட்டுமே வைத்துக் கொண்டு பொருளாதாரத்தில் மேம்பட்டு விட முடியும் என்பது.
எப்பவுமே பேச்ச மட்டுமே நம்பி களத்துல இருங்கிற சீமான் இப்போ தங்களோட சின்னத்தை இன்னும் எளிமையா கொண்டு போக பாட்டும் பாடிக்கிட்டு வராரு.
ஓட்டு போட போற பொண்ண ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத, உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம். நாள்தோறும் பாடுபட்டோம், ஆனாலும் துன்பப்பட்டோம், யாராருக்கோ ஓட்ட போட்டோம், ஓட்டாண்டி ஆகி புட்டோம். இந்த நிலம் மாற நான் வேற என்ன கூறையே, இந்த நிலம் மாற நான் வேற என்ன கூற.
இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்க, தேர்தல் நடக்கிற இந்தியாவிலேயே இல்லாம லண்டன்ல வசிக்கிற பல பேரு நாம் தமிழர் கட்சிக்காக ஓட்டு கேட்டு பிரச்சாரத்துல ஈடுபட்டுட்டு இருக்காங்க. அதுல ஒரு சில பேரு அவங்களுக்கு இங்க ஓட்டே இல்லைங்கிறத மறந்து உணர்ச்சி வசப்பட்டு நாங்க நாம் தமிழருக்கு தான் ஓட்டு போட போறோம்னுலாம் சொல்றாங்க.
நாம் தமிழர் கட்சியை இந்த முறை வெற்றி பாதையிலே நடத்தி செல்வது எமது கடமை, உலக தமிழர்களின் கடமை. ஆகவே தமிழராகிய நாங்கள் ஒலிவாங்கி சின்னத்துக்கு வாக்குகளை போட்டு தமிழராகிய நாங்கள் தமிழராகிய நாங்கள் ஒலிவாங்கி சின்னத்துக்கு வாக்குகளை போட்டு தமிழகத்தை மீட்டெடுப்போம்.
கடல் கடந்து இருக்கிற லண்டன் மாநகரத்துல நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவா கூட்டத்தை போட்டு அந்த கட்சிக்கு ஓட்டு கேட்டாலும் தமிழ்நாட்டுல அது என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்துங்கிற கேள்விக்கு அந்த கட்சிக்காரங்களால மட்டும்தான் பதில் சொல்ல முடியும்.
தமிழ்நாட்டுல பேட்டிங்கிற பேர்ல பிரதமர் மோடி ஒரு ஷூட்டிங் நடத்திருக்கிறதா விமர்சிச்சிருக்கிற முதலமைச்சர் மு க ஸ்டாலின், மோடி பேட்டியை பார்த்தவங்க அது news டைமா இல்ல காமெடி டைமான்னு கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்கன்னு கிண்டல் பண்ணியிருக்காரு.
திருவண்ணாமலை மாவட்டத்துல நடந்த பிரச்சார கூட்டத்துல திமுக வேட்பாளர்களுக்கு வாக்கு கேட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசினாரு. அப்போ அண்மையில வேட்டி சட்டை போட்டுக்கிட்டு பேட்டிங்கிற பேர்ல பிரதமர் ஒரு ஷூட்டிங்கை நடத்தி இருக்கிறதா கிண்டல் அடிச்சாரு. அமலாக்கத்துறை நடவடிக்கைகளுக்கும் தனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லேன்னு மோடி ஒரு உருட்டு உருட்டினாரு பாருங்க, பேட்டி எடுத்தவங்களே ஆடி போயிட்டாங்கன்னு சொல்லி இருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின்.
சமீபத்தில் நீங்க பார்த்திருப்பீங்க, வேஷ்டி சட்டையெல்லாம் போட்டு ஒரு தமிழ் தொலைக்காட்சிக்கு பிரதமர் மோடி பேட்டின்ற பேர்ல ஒரு ஷூட்டிங் பண்ணியிருந்தார். அதிலையாச்சும் உண்மையா பேசினாரா? ஆண்டுக்கு ரெண்டு கோடி இளைஞர்கள்னு பத்தாண்டுகள்ல இருபது கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தேன்னு சொல்லி இருந்தார்னா சபாஷ் போட்டிருக்கலாம். கருப்பு பணத்தை மீட்டுட்டேன், எல்லா பேங்க் அக்கௌண்ட்லையும் பதினஞ்சு லட்சம் ரூபாய் போட்டுட்டேன்னு சொல்லி இருந்தா கை தட்டி இருக்கலாம். உழவர்களோட வருமானத்தை ரெண்டு மடங்கு ஆக்கிட்டேன், விலைவாசியை குறைச்சிட்டேன், நதிகளை இணைச்சிட்டேன், தமிழ்நாட்டு மீனவர்கள் கைதை தடுத்துட்டேன், பெண்களுக்கு முப்பத்தி மூணு விழுக்காடு இடஒதுக்கீட்டை செயல்படுத்திட்டேன்னு சொல்லி இருந்தார்னா உள்ளபடியே வாழ்த்தி இருக்கலாம். ஆனா அந்த இது எதுவும் இல்லையே. தமிழ்நாட்டு மக்கள் கேட்கிறாங்கன்னு நானும் ஒவ்வொரு மேடையிலும் கேட்கிறேன். பத்தாண்டு கால பாஜக ஆட்சியில தமிழ்நாட்டுக்கு செஞ்ச சிறப்பு திட்டம் என்னன்னு சொல்லுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்கேன், தொடர்ந்து கேட்கிறேன். அதுக்கு பதில் சொல்லல. அந்த முழு அந்த பேட்டையை முழுசா பார்த்தவங்க அது news டைமா இல்லை காமெடி டைமான்னு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆக்கிட்டாங்க. ஏன்னா அமலாக்கத்துறை நடவடிக்கைகளுக்கும் தனக்கு எந்த சம்பந்தமுமே இல்லைன்னு ஒரு உருட்டு உருட்டாரு பாருங்க. பேட்டி எடுத்தவங்களும் ஆடி போயிட்டாங்க.
வெள்ள நிவாரணத்துக்கு தேசிய பேரிடர் நிவாரண நிதியை கேட்டா தமிழ்நாட்டுக்கு கண்டிப்பா கொடுக்க வேண்டிய மாநில பேரிடர் நிவாரண நிதியை கொடுத்துட்டு கரகாட்டக்காரன் காமெடி மாதிரி அதுதான் இது இதுதான் அதுன்னு நிர்மலா சீதாராமன் சொல்லிட்டு இருக்காங்கன்னு முதலமைச்சர் சாடினாரு.
ஆணவத்துல தப்பு கணக்கு போடாதீங்க. நான் மறுபடியும் தெளிவா சொல்றேன், நாங்க கேட்கிற நிதி என்டிஆர்எஃப் என்ற தேசிய பேரிடர் நிதியிலிருந்து முப்பத்தேழாயிரம் கோடி ரூபாய் கொடுங்கன்னு கேட்கிறோம். அதுல செலவு செய்யாம ஐம்பத்தெட்டாயிரம் கோடி ரூபாயை வச்சிருக்கீங்களே, அந்த நிதியை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்கணும்னு தான் கேட்கிறோம். அவங்க கொடுத்ததா சொல்றது பேரிடர் ஏற்பட்டாலும் ஏற்படவில்லை என்று சொன்னாலும் நமக்கு கண்டிப்பா தர வேண்டிய எஸ்டிஆர்எஃப் என்ற மாநில பேரிடர் நிதி. கரகாட்டக்காரன்னு ஒரு சினிமா பார்த்துருப்பீங்க நீங்க, ஃபேமஸான படம். அந்த படத்தில் ஒரு சீன் வரும், வாழைப்பழ காமெடி. அது மாதிரி அதுதான் இது, இதுதான் அது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டை பார்த்தா அவங்களுக்கு நக்கலாக தான் இருக்கு. நாங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எவ்வளவு உதவிகளை பண்ணியிருக்கோம்னு ஒவ்வொரு உதவிகளை வழங்குறப்பவும் செய்தி குறிப்பா தந்து அதெல்லாம் செய்திகள்ல வந்திருக்கு. அதையெல்லாம் அம்மையார் கொஞ்சம் படிக்கணும். அதை விட்டு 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 தமிழ்நாட்டு மக்களை பார்த்து ஏகடியும் நக்கல் நையாண்டி கிண்டல் கேலின்னு ஆணவமாக பேச வேண்டாம். ஒண்ணு மட்டும் தெளிவாயிடுச்சு, பாதிக்கப்பட்ட தமிழ்நாட்டுக்கு கொடுக்க உங்க கிட்ட பணம் இருக்கு, ஆனா மனம்தான் இல்லை.
நாடாளுமன்ற தேர்தல்ல யாரு ஆட்சிக்கு வரணும்னு சொல்லாம, யாரு ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு சொல்லாம, மொத்தத்துல எதுக்காக தேர்தல நிக்கிறோம்னே தெரியாம பாஜகவுக்கு ஆதாயம் தேடித் தர்றதுக்காக எடப்பாடி பழனிசாமி களத்துக்கு வந்திருக்கிறதாவும் விமர்சிச்சிருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின்.
இந்த தேர்தல்ல எடப்பாடி பழனிசாமி ஏன் போட்டியிடலன்னு அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் கேள்வி எழுப்பியிருக்காரு. இதுக்கு அதிமுகவை சேர்ந்த ராஜன் செல்லப்பா நாளைக்கே எடப்பாடி பழனிசாமி பிரதமர் ஆகிற சூழல் வந்தா ராஜ்யசபா எம்பி பதவி ஏத்துக்கிட்டு பிரதமர் ஆவாருன்னு ரொம்ப சீரியஸா பதில் சொல்லியிருக்காரு.
முப்பத்தொன்பது தொகுதிகளிலும் தமிழ்நாட்டில் பாண்டிச்சேரியிலும் நமது கூட்டணி வெற்றி கூட்டணி வேட்பாளர்கள் போட்டியிடுகிறார்கள். அண்ணா சொல்லியாச்சு, அண்ணா பழனிசாமி கட்சிக்காக யாரெல்லாம் நிக்கிறாருன்னு பாருங்க. நீங்க தயவு செய்து எண்ணி பார்க்கணும். சேலத்து சிங்கம்னு சொல்றாங்கல்ல பழனிசாமி, சேலத்துல போட்டியிட வேண்டியது தானே. இங்க நயினார் நாகேந்திரன் துணிச்சலா போட்டியிடுறாருல, சட்டமன்ற உறுப்பினர் இருந்தாலும் அங்க ஓபிஎஸ் சுயேட்சை தினத்திலே போட்டியிடுறாரு, போட்டியிட வேண்டியது தானே. அங்க நாலஞ்சு மணிக்கல் இருக்காங்களே, அந்த மணிக்கல்லாம் போட்டி இல்லை. எல்லாம் யாரையோ ஒருத்தரை பிடிச்சி நிறுத்திட்டு பலிகடா வைக்கிட்டு ஒதுங்கி ஓடிட்டாங்க. யாரோ ஒரு சிலர் மாட்டிக்கொண்டு போட்டியிடுகிறார்கள்.
அருமையான ஓபிஎஸ் அவர்களுக்கு நல்லா தெரியும், நம்ம ஜெயிக்க முடியாது, இருக்கிற எம்எல்ஏ கொஞ்ச நாள் வச்சிருப்போம், ஓபிஎஸ்ன்னு பேர் வச்சோம், இனிமேல் அவரை பலாப்பழம்னா மக்கள் கூப்பிட போகிறாங்க. அந்த அளவுக்கு ஏளனமான ஒரு சூழ்நிலையில் வர்றாரா பலாப்பழம் வர்றாரான்னு கேள்வி பண்ண போகிறாங்க. தேவையில்லாத வேலையில் அவர் இறங்கி இன்னைக்கு தன்னைத்தானே இழிவுபடுத்தி கொண்டு விட்டார். ஆக அந்த வகையில் யார் எடுத்துக்கிட்டாலும் சட்டமன்ற உறுப்பினர் நிற்கக்கூடியவர்கள் வீணாக அரசாங்க பணத்தை வீணடிக்க முயற்சிக்கிறார்கள் அல்லது தோல்வியை சந்திப்போம் என்று தெரிந்தே நிற்கிறார்கள். இதுதான் உண்மையான நிலைமை. தவிர டிடி வந்து இதில் எங்களை குறை சொல்கிறீங்க. எடப்பாடியார் எதுக்கு இப்போ நீ எம்பி நிற்கணும், அவசியமே இல்லை. நாங்கள் அப்படியே ஜெயிச்சு எங்களுக்கான வாய்ப்பு ஒருவேளை அதிமுக நாற்பது சீட்டையும் ஜெயிச்சு அங்கங்கே சின்ன சின்ன கட்சி தம ஆல் ஓவர் இந்தியா வந்து ஜெயிச்சு வந்து கூட்டணி ஆட்சியில் த இந்திய துணைக்கண்டத்துக்கு பிரதமராக வரணும்னா அன்றைக்கி பிரதமராக வந்துட்டு அப்புறம் ராஜ்யசபா எம்பி வந்துட்டு போகிறாரு. எங்கள் எடப்பாடியார், நீங்கள் எடப்பாடியே எம்பியாக நிற்க சொல்கிறீங்க. டிடிவிக்கு வந்து தேவையில்லாமல் வம்பு வம்பு இழுக்கிறாரு. நாங்கள் ஒருவேளை எல்லா சின்ன சிறு கட்சிகள் அனைத்து மாநில கட்சிகளும் சேர்ந்து எடப்பாடியார் ராஜதந்திரம் மிக்கவர், திறமையானவர் என்று உணர்ந்து அவரை பிரதமராக, அவர் எப்படி தேவகவுடா பிரதமரானாரோ, எப்படி சந்திரசேகரன் பிரதமரானாரோ அது மாதிரி அருமையான எடப்பாடியார் பிரதமராக்கும்னு நினைக்கும் போது அன்றைக்கி நாங்கள் ராஜ்யசபா எம்பி ஆகிட்டு போகிறோம். பேர் அண்ணா ராஜ்யசபா எம்பியாக தான் வந்தார் முதலமைச்சராகும்போது. அது அன்றைக்கி பார்த்து இது வந்து வீணான வீம்புக்கு இருக்கிறார். நீங்கள் நிற்கிறேன்றதுக்காக நீங்கள் தலையில் மண்ணை வாரி போட்டுருக்கீங்க, நாங்கள் மண்ணை வாரி போடணும் அவசியம் கிடையாது.
நடக்க போற தேர்தல் சட்டமன்றத்துக்கா நாடாளுமன்றத்துக்காங்கிற குழப்பத்துல வருங்கால எம்எல்ஏ வாழ்கன்னு கத்துன தொண்டர் ஒருத்தரை நாக்கு துருத்தி கண்களை உருட்டி மிரட்டி இருக்காரு தமாக தலைவர் ஜி கே வாசன். என்ன நடந்துச்சுன்னு இப்ப பார்க்கலாம்.
சாத்தான்குளத்திலே
என்ன சொன்ன? என்ன சொன்ன? வருங்கால எம்பின்னு சொல்லு, எம்எல்ஏ சொல்லாத.
பாஜக பாமக கட்சிங்க கூட்டணியில சேராதது கையெடுத்து கும்பிடணும்னு பேசியிருக்காங்க தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா. கூட்டணியில தங்களை சேர சொல்லி கட்சியோட வங்கி கணக்கு எல்லாம் பாஜக முடக்கினதாகவும் குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க பிரேமலதா.
திருவள்ளூர் தொகுதியில தேமுதிக சார்பா போட்டியிடுற வேட்பாளர் நல்லதம்பியை ஆதரிச்சு பிரேமலதா விஜயகாந்த் வாக்கு சேகரிச்சாங்க. அப்ப பேசினவங்க பாமகவையும் பாஜகவையும் ஒரு புடி புடிச்சாங்க. கூட்டணிக்காக பாஜக பல நிர்பந்தங்களை கொடுத்ததாகவும் அதையெல்லாம் தாண்டி ஜெயலலிதா போல தைரியமா முடிவெடுத்ததாகவும் அவங்க சொல்லியிருக்காங்க.
அதிமுக ஆபீஸ் போய் கையெழுத்து போடும் வரை பிஜேபியிலிருந்து எவ்வளவோ நிர்பந்தம் எல்லாவற்றையும் தூக்கி எறிந்து தைரியமாக அம்மா மாதிரி நானும் முடிவெடுத்தேன். இந்த முறை இந்த கூட்டணி அதிமுக உடன் தான், இதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது என்று உறுதியாக மக்களுக்காக, இந்த மக்களுக்காக, தொகுதிக்காக நான் முடிவெடுத்தேன். எத்தனையோ நிர்பந்தங்கள் உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன, எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் எல்லாம் கூட ஃப்ரீஸ் பண்ணாங்க, பயமுறுத்தினாங்க. எந்த பணங்காட்டு நரி சலசலப்புகளுக்கெல்லாம் அஞ்ச மாட்டோம்.
எத்தனை சோதனைகள் எத்தனை வந்தாலும் அதுக்கெல்லாம் கண்டு பயப்படுவர் கேப்டனும் இல்லை, அவருடைய துணைவராக உங்கள் அண்ணியாரும் கிடையாது.
பாஜக வந்தா இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களோட ஓட்டு கிடைக்காதுன்னு சொன்ன பிரேமலதா நல்ல வேளை இவங்க கூட்டணிக்குள்ள வரலன்னு சந்தோஷமா சொன்னாங்க.
நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு பாமக இருந்தால் சிறுபான்மையர் ஓட்டு விழுகாது. இன்னைக்கு பிஜேபி இருந்தால் முஸ்லிம்கள் கிறிஸ்துவர்கள் சிறுபான்மை ஓட்டுக்கு விழுகாது. கடவுள் புண்ணியத்துல புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, புரட்சி கலைஞர், மூன்று தெய்வங்களின் ஆன்மாவோட, மூன்று தெய்வங்கள் ஆசீர்வாதத்தோட அவங்களாவே தானா வெளியே போயிட்டாங்க. அதுதான் நான் சொல்றேன், அதிமுக தேமுதிக என்றைக்குமே ராசியான கூட்டணி, மக்கள் விரும்பும் கூட்டணி, நாளை சரித்திரம் படைக்க போகும் கூட்டணி என்பதை உங்க முன்னாடி நான் சொல்றேன். ஏன்னா இது சாதாரண கூட்டணி இல்லை, ஒட்டுமொத்த மக்கள் விரும்பும் கூட்டணி.
தொடர்ந்து பேசின பிரேமலதா, முன்னாடி நாற்பது தொகுதிகள்லையும் திமுக கூட்டணி தான் ஜெயிக்கும்னு கருத்து கணிப்பெல்லாம் வெளியான நிலையில இப்போ அதிமுக தேமுதிக கூட்டணி முப்பது தொகுதிகளை கைப்பற்றும்னு கருத்து கணிப்பு வெளியாகி இருக்கிறதா தெரிவிச்சாங்க. ஆனா அது யார் எடுத்த கருத்து கணிப்பு, எப்போ வெளியான கருத்து கணிப்புன்னு எதையும் பிரேமலதா கடைசி வரைக்கும் சொல்லவே இல்ல.
தமிழ்நாட்டுக்கு பாஜக எதுக்குன்னு பொது விவாதம் நடத்த அண்ணாமலை தயாரான நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் சவால் விடுத்திருந்த நிலையில எல்லார் கவனத்தையும் திருப்புறதுக்காக சீமான் எதையாவது பேசுவார் அப்படின்னு கிண்டல் பண்ணி இருக்காரு அண்ணாமலை.
நான் வீரன், நீ சோரன். நீ ட்ரைனிங் எடுத்த, நீங்க ஒரு ட்ரைனிங் எடுத்த போலீஸா இருக்கலாம். நான் புலிப்படையில் பயிற்சி எடுத்த புலி, நீ என்கிட்ட மோதாத. நீ சும்மா வந்து பிக்காளி ஒரு இதை வச்சுக்கிட்டு நாங்க ஆடா தம்பி இன்னும் ரெண்டு வருஷம் தாங்குவியா தம்பி? நீ மேக்சிமம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நிப்பியா நீ? கொம்பாதி கொங்க கொம்பன் எங்க அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் இங்க உனக்கு பின்னாடி நிக்கிறாரு. எங்க அம்மா தமிழிசைங்க ஒன் ஆஃப் the candidate. தம்பி இங்க நான் இருக்கிற வரை இங்க இது நான் தான் இந்த கட்சியின் தலைவன், நான் தான் லீடர் எடுத்து போவேன். நான் என் கட்சியை ஒழிக்கிறது கிழிக்கிறதும் பேசாத. நான் இருக்கிற வரை என் லட்சியம் இருக்கு, லட்சியம் இருக்கிற வரை என் கட்சி இருக்கும். நான் இறந்த பிறகு என் லட்சியம் இருக்கும், அந்த லட்சியம் இருக்கிற வரை கட்சி இருக்கும். சும்மா கட்சியை முடிச்சு போடுவேன், குச்சியை முடிச்சு போடுவேன். தம்பி நீ ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு நாள் ஆட்டுக்குட்டியை மேய்க்க என்னோட தான் சேர்ந்து வரணும், வேற வழியே கிடையாது. ஏதோ ஆடுற அதிகார திமிரில் வீரனா இருந்தா தனியா வந்து சப்போர்ட் பண்ணி என்னோட கருத்தோட மோது. நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொன்னா பொது விவாதத்துக்கு அண்ணாமலை உன்னை கூப்பிடுறேன், நீ வா. நீ ஒரு ஒரு தொலைக்காட்சியில நீ நான் வந்து பாரதிய ஜனதா தமிழ்நாட்டுக்கு எதுக்கு ஒரே ஒரு காரணம் சொல்லி நிரூபிச்சிடறேன். கட்சியை விட்டு போயிடுறேன், நான் போயிடுறேன். என் கட்சி எல்லாரும் கட்சி நாம் நம்ம கட்சி இல்லை, நம்ம எல்லாம் பாரதிய ஜனதா. ஒரு ஒரு காரணம் சொல்லு.
ஒரு காரணம் சொல்லு. உன் உடம்புல தூய தமிழ் ரத்தம் ஓடுதா? போய் முதல்ல சோதிச்சுட்டு வா. தமிழ்நாடு நோடில்லா, காவிரி இஷ்யூ நோடில்லா, டில் ஐ டெத் ப்ரௌடு கன்னடிகா. எங்க தமிழ்நாட்டுல உனக்கு ஓடில்லா ஓடில்லா.
இப்போதான் இப்போதான் அந்த லெவலுக்கு வந்திருக்காரானே. இன்னைக்கு சீமான் அண்ணன் நீங்கள் யாரும் கண்டுக்கிறது இல்லை. அவர் திரும்ப அட்டென்ஷனுக்கு வரணும், யாரையாச்சும் பிடிச்சி வம்பிழுக்கணும். அன்பு தம்பிம்பார், அடுத்த நாள் திட்டுவார், அடுத்த நாள் சொல்லுவார். எனக்கு சீமான் அண்ணனுக்கு என்னென்ன சம்மந்தம்? எங்கள் போட்டி என்ன? நாம் தமிழர் கட்சியோட எங்கள் போட்டி இருக்கா? எங்கள் போட்டி நாம் தமிழர் கட்சியோடவே இல்லை. அப்புறம் எதுக்கு பொது விவாத மேடைக்கு போய் பேசணும்? என் மேடையில் நான் பேசுகிறேன், அவர் மேடையில் அவர் பேசுகிறாங்க. மக்கள் ரெண்டு பேர்த்தையும் பார்க்குறாங்க. மக்களுக்கு யார் பிடித்திருக்கோ முடிவு செய்கிறாங்க.
அருணாச்சல பிரதேசத்துல சீனா நுழைஞ்சு முப்பது கிராமங்களை எடுத்து சீன மொழியில பேரே வச்சுட்டாங்களே, இதை எதிர்க்க மோடிக்கு தைரியம் இருக்கான்னு கேட்டிருக்காங்க திமுக எம்பி கனிமொழி. மதுரையில பிரச்சாரத்துல ஈடுபட்ட கனிமொழி பாஜகவை கேள்வி கேட்டா அரசியல்வாதிகள், பத்திரிகையாளர்கள்னு எல்லார் மேலையும் நடவடிக்கை பாயிறதாவும் விமர்சிச்சிருக்காங்க.
பேசுறாரு மோடி என்னவோ நான் தான் இந்த நாட்டையே பாதுகாப்பேன், நாங்க எங்களுக்கு மட்டும்தான் தேசபக்தி இருக்குங்கிறாங்க. நான் கேட்கிறேன், அங்கே சைனா அருணாச்சல் பிரதேசத்துல கிட்டத்தட்ட முப்பது கிராமங்களை எடுத்து அதுல கட்டடங்கள் கட்டி அதுல அவங்க சீன மொழியில பேர் கூட வச்சுட்டாங்க அந்த ஊருக்கு. நம்ம நாட்டுல வந்து நம்ம ஊரை எடுத்து நம்ம இடத்துல அவங்க வீடு கட்டி குடியிருந்து கிராமத்தை நிர்வ நிர்வகிச்சு பேரும் வச்சாச்சு. அதே போல லடாக்ல ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் உள்ள வந்துட்டாங்க. ஆனால் இதை எதிர்த்தெல்லாம் கேள்வி கேட்பதற்கு தைரியமோ திராணியோ நரேந்திர மோடிக்கோ பிஜேபிக்கோ கிடையாது. ஆனா இவங்க தான் நாட்டுப்பற்றை பத்தி பேசுவாங்க. நம்ம கேட்டோம்னா அர்பன் நக்சல்னுவாங்க, நம்மள தேச விரோதின்வாங்க. யார் கேள்வி கேட்டாலும் பிடிக்காது. இங்க இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் கேள்வி கேட்டால், பத்திரிகையில இருக்கக்கூடிய நண்பர்கள் கேள்வி கேட்டால், ஊடகத்துறையை சேர்ந்த நண்பர்கள் கேள்வி கேட்டா அவங்க மேல ரெய்டு, இடி, ஐடி, சிபிஐ எல்லாம் பாயும். பத்திரிகையாளர்களை தூக்கி சிறையில வைப்பாங்க. இல்லைன்னா பத்திரிகையாளர்கள் தாக்கப்படுகிறார்கள். எத்தனை பேர் கொலை செய்யப்பட்டிருக்காங்க பத்திரிகையாளர்கள். இதையெல்லாம் விட்டுருங்க. பெரிய பெரிய கட்சிகளில் இருக்கக்கூடிய தலைவர்களுடைய நிலையை யோசிச்சு பாருங்க. அத்தனை பேரும், இவங்களை எதிர்க்கக்கூடிய அத்தனை பேரும் சிறைக்கு அனுப்பப்படுகிறார்கள், வழக்கு தொடரப்படுகிறது.
தேர்தல் நெருங்கிட்டதால கோடை வெயிலை விட தமிழ்நாட்டுல தேர்தல் களத்துல தான் அதிக அனல் அடிச்சிட்டு இருக்கு. இனி வர நாட்கள் நடக்கிற அரசியல் சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க தேர்தல் திருவிழா நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.